இங்க எந்திரிச்சு கதவு திறந்து பார்த்தா ஜோன்னு மழை. சரி, சூடா ஒரு கப்பு டீய போட்டு குடிக்கலான்னு சொல்லி டீய போட்டு குடிக்கலான்னு உக்காந்தாச்சு. பாருங்க, டீ நல்லா இஞ்சி டீ ஸ்ட்ராங்கா போட்டாச்சு. பாக்கறதுக்கே கலர்ஃபுல்லா இருக்குல்ல. Thank you, நான் தான் டீ போட்டேன். அப்புறம் என்னாச்சு ஸ்நாக்ஸ் சாப்பிடலான்னு தோணுச்சு. வீட்டுல பார்த்தா கிழங்கு இருந்துச்சு. அந்த கிழங்கை எடுத்து தோலெல்லாம் கட் பண்ணி நல்லா மிக்சியில போட்டு அழகா ஸ்லைஸா சீவி எடுத்துக்கிட்டேன். சீவி எடுத்த கிழங்குல ஒரு சொதப்பல் நடந்துருச்சு. அது என்னன்றத அடுத்த வீடியோல சொல்றேன். பாருங்க, இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸா எடுத்து வச்சுட்டு அதை வந்து வடை சட்டியில எண்ணெய ஊத்தி கொஞ்சம் கொஞ்சமா போட்டு நல்லா இப்படி நாலு திருப்பு அப்படி நாலு திருப்பு திருப்பி நல்லா எல்லோ கலர்ல வர்ற மாதிரி பொரிச்சு இது போல எடுத்து வச்சுக்கணும். எடுத்து எல்லாத்தையும் அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா போட்டு பொரிச்சுட்டு மிளகா பொடியை எடுத்து மலைச்சாரல் மாதிரி இப்படி கொஞ்சம் அப்படி கொஞ்சம் தூவிக்கணும். அப்புறம் சால்ட் அது கொஞ்சம் எடுத்து அப்படியே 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 அப்படி தூவிக்கணும். தூவிட்டு நல்லா போட்டு நாலு குலுக்கு டடக் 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 அப்படின்னு நல்லா குலுக்கிட்டு அந்த டீயோட வச்சு சாப்பிடும்போது யம்மி. Thank you for வாட்சிங்.